இன்றைய கார்த்திகை தீபம் சீரியலில் எல்லா உண்மையும் தெரிந்து போலீஸ் ரம்யாவை கைது செய்து அழைத்து செல்ல உன்னை சும்மா விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறாள். இதைத் தொடர்ந்து போலீஸ் அழைத்து செல்லும் வழியில் போலீசுக்கு டிமிக்கி கொடுத்து எப்படியோ தப்பித்து விடுகிறாள். இதைத் தொடர்ந்து ரியாவிற்கு போன் செய்யும் ரம்யா எல்லா உண்மையும் தெரிந்துவிட்டது, நான் போலீசிலிருந்து தப்பித்து விட்டேன் என்று சொல்லி அடைக்கலம் கேட்கிறாள். இதைத் தொடர்ந்து ரம்யா, ஒன்னு நான் கார்த்திக்குடன் சேர்ந்து வாழ வேண்டும், இல்லனா அவன் சாகணும், எனக்கு இல்லாத கார்த்திக் வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது. கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் சாக வேண்டும் என்று சபதம் போடுகிறாள். மறுபக்கம் கல்யாண மண்டபத்தில் பிரச்சனையெல்லாம் முடிந்து அனைவரும் தீபா திருமணத்தை கொண்டாட தயாராகி வருகின்றனர். அப்போது அபிராமியின் கல்லூரி தோழியாக வரும் அம்பிகா அபிராமி குறித்து பேசி வருகிறாள். தீபா இன்னும் தன்னை காதலிப்பதை சொல்லவே இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்க கார்த்திக் தீபாவை பாட்டு பாடும்படி சொல்கிறான். அவளும் ஆசை ஆசையாக பாட்டு பாடிக் கொண்டிருக்கிறாள். இந்த நேரம் பார்த்து கோல்ட நிலையத்திலிருந்து கார்த்திகிற்கு போன் வருகிறது. அதில் ரம்யா ஜெயிலுக்கு போகும் வழியில் தப்பித்து விட்டாள். அவள் அப்பாவையே கொல்ல பார்த்தவள், இதனால் பாதுகாப்பாக இருங்கள், தீபாவை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்விட்டு போனை வைக்கிறார். இதை கேட்ட கார்த்திக் அதிர்ச்சி அடைகிறான். இதையடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம்.